ரெண்டு தொகுதிகளில் நடந்த முறைகேடுகளை ரொம்ப அக்யூரேட்டாக டேட்டாவோட எடுத்து முன் வச்சிருக்காரு. ஞானேஷ்குமார் தெரிந்தே இந்த வாக்கு திருடர்களுக்கு துணை போகிறார், அவங்கள பாதுகாக்கிறாரு, எனக்கு நூறு சதவீதம் ஆதாரம் இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. நடுராத்திரி நம்ம ஏன் சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி எதுக்கு நாலு மணிக்கு ஒருத்தர் வந்து தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டுக்கு போய் இவங்க ரெண்டு பேரையும் நீக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல போறாரு. ஒரே நேரத்தில் பல்கா வந்து இந்த ஆறாயிரம் பேர் சேர்க்கும் போது இஷ்டத்துக்கு பேர் வந்திருக்கு ஹெச் டபிள்யூ கியூ. இதுக்கு வந்து ஒரு வாரம் நாங்கள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளர இந்த வேலை யார் பண்ணது, சட்டவிரோதமாக பேர்கள் நீக்க முயற்சித்தது யாரு, இந்த மாதிரி தூக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கான காரணம் தான் அவர் கேட்டார். இவங்க என்னன்னா அப்படிலாம் நடக்கலை முதல் பாயிண்ட்ல சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க, ஆமாமா நடந்துச்சு, அதை பத்தி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வாக்கு திருட்டை பத்தி ஒரு பிரஸ் மீட் நடத்தினாரு. அன்றைய நாள் தொடங்கி அடுத்த ஒரு பல மாதங்களுக்கு வந்து இந்தியாவோட டாப் நியூஸா வந்து அதான் இருந்துகிட்டு இருந்துச்சு. எப்படி தேர்தல் ஆணையம் வந்து முறைகேடாக வந்து வாக்காளர்கள் பட்டியலை வந்து உருவாக்கியிருக்காங்க, புதிய வாக்காளர்களை உருவாக்குனதும் சரி, ஏற்கனவே எக்ஸிஸ்ட்ல இருக்கிற வாக்காளர்கள் பேரை வந்து நீக்கினதும் வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருந்தாரு. இதை பற்றி வந்து இதுக்கு நீங்கள் வந்து ஒரு பதில் சொல்லணும் அப்படின்ட்டு வந்து ஈசியை வந்து கேட்டிருந்தார். அதாவது இந்தியாவோட தலைமை தேர்தல் அதிகாரியை வந்து ராகுல் காந்தி கேட்டிருந்தாரு. அதற்கான ஒரு தெளிவான வரையறை வந்து இன்னேறு வரைக்கும் வரல. இந்த ஒரு சூழ்நிலையில புதுசாக ஒரு ஒரு ஹைட்ரஜன் பாம்பை வந்து போட்டிருக்காரு ராகுல் காந்தி. ரெண்டு தொகுதிகளில் நடந்த முறைகேடுகளை ரொம்ப அக்யூரேட்டாக டேட்டாவோட எடுத்து முன் வச்சிருக்காரு, எப்படியெல்லாம் வந்து இந்த வாக்கு திருட்டு நடை நடைபெற்றிருக்கு அப்படின்னு. நார்த் கர்நாடகாவில் இருக்கிற ஆலந்த் அப்படிங்கிற தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்கள் நேமை தூக்குறாங்க. அந்த ட்ரை பண்ணும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த முயற்சி வந்து தடைப்பட்டப்பட்டிருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதுக்கான ஆதாரங்களையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒருத்தர் வந்து இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும், இவரை வந்து இந்த லிஸ்ட்ல இருந்து தூக்குங்க அப்படின்ட்டு. இதுக்கு ஒரு ஐபி அட்ரஸ் தேவைப்படும். அதே நேரத்தில் ஃபோன் நம்பர் மூலமாக வந்து இதை வெரிஃபிகேட் பண்ணணும். அதுக்கு ஓடிபி வந்து அந்த சம்மந்தப்பட்ட கன்சர்ன் ஆளுக்கு வந்து அந்த ஓடிபி போகும். இதை யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ட்ராக் டவுன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணவங்களை வந்து டேரெக்டாகவே வந்து இன்டர்வியூ எடுத்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த யார் பண்ணாங்களோ அவங்கள வந்து ஸ்டேஜ்லேயே வந்து ராகுல் காந்தி ஏற்றிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இந்த நான் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணேன்னு சொல்கிறாங்க, எனக்கு இது சம்மந்தம் கிடையாது, நான் யாரையுமே வந்து டெலிட் பண்ண சொல்லி கேட்கல அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த சம்மந்தப்பட்ட கன்சர்ன் ஆளுக்கே தெரியாமல் அவங்களோட ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணி வெளியில் யாரோ ஒரு கும்பல் வந்து இந்த மாதிரி ஒரு ரேண்டமாக வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பேரை வந்து நீக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ யார் அந்த கும்பல் அப்படிங்கிற கேள்வியை தான் ராகுல் காந்தி பிரதானமாக முன்வைக்கிறாரு. இன்னொன்று என்னென்னா, டைரக்டாகவே இந்தியாவோட தலைமை தேர்தல் அதிகாரியான ஞானேஷ்குமார் மேலே குற்றம் சாட்டுறாரு. அவர் வந்து ஞானேஷ்குமார் தெரிந்தே இந்த வாக்கு திருடர்களுக்கு துணை போகிறார், அவங்கள பாதுகாக்கிறாரு, எனக்கு நூறு சதவீதம் ஆதாரம் இருக்கு அப்படின்னு நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி ராகுல் காந்தி பேசியிருக்காரு. கர்நாடகாவில் இருக்க ஆலந்த் தொகுதியில் அந்த நேமை நீக்கிறதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட ஃபோன் நம்பர்ஸ் கர்நாடகா இல்லாமல் வெளி மாநிலங்கள்லேருந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதே மாதிரி ஒரு அறுபத்தி மூணு வயது பெண்மணி வந்து ஒரு பன்னெண்டு பேரை வந்து நீக்க சொல்லி ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அறுபத்தி மூணு வயசு பெண்மணியே வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அவங்களும் வந்து எனக்கு இதுக்கும் தெரியாது, நான் எந்த ஃபார்மையும் ஃபில் பண்ணலை, எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாகராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ரெண்டு பேரை நீக்க சொல்லி ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுவும் அதிகாலை நாலு மணிக்கு வந்து போட்டிருக்காங்க. நடுராத்திரி நம்ம ஏன் சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி எதுக்கு நாலு மணிக்கு ஒருத்தர் வந்து தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டுக்கு போய் இவங்க ரெண்டு பேரையும் நீக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல போறாரு. இதுதான் வந்து அந்த சந்தேகத்தை மேலும் வந்து அந்த வலு சேர்க்குது. இப்படி ஒரு குற்றச்சாட்டு நடந்திருக்கு அப்படின்னு கர்நாடகாவோட சிஐடி வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே. இது சம்பந்தமாக வந்து நீங்கள் பதில் கொடுக்கணும் அப்படின்னு இந்தியாவோட தலைமை தேர்தல் ஆணையருக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாசத்துல பதினெட்டு டைம் வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி போலியா வந்து இந்த மாதிரி வாக்காளர் நேமை வந்து தூக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்க யூஸ் பண்ண மொபைல் எங்கே இருந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, அவங்க சிஸ்டம் என்ன ஐபி அட்ரஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதே வேளையில் வந்து இந்த ஓடிபி டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு இந்த பதினெட்டு மாதமும் பதினெட்டு டைம் லெட்டர் எழுதியிருக்காங்க. எதுக்குமே வந்து பதில் இது வரைக்கும் சரியாக கிடைக்கல. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, கர்நாடகா தேர்தல் அதிகாரியே வந்து இந்த டீட்டெயில்ஸை வந்து கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அதுக்குமே வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பதில் கொடுக்கல. சரி, இப்போ ஆலந்த் தொகுதியில் மட்டும்தான் இந்த பிரச்சனையா அப்படின்னா, ஆலந்த் தொகுதியில் திட்டமிட்டு வாக்காளர்களோட பட்டியலில் இருந்து பேர்கள் நீக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. மகாராஷ்டிரால ரஜோரா அப்படிங்கிற ஒரு தொகுதியில தான் வந்து போலியான வாக்காளர் பட்டியலை வந்து சேர்த்திருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பேரை வந்து புதுசாக வந்து சேர்த்திருக்காங்க. அப்படி சேர்க்கப்பட்ட போது ஒரே நேரத்தில் பல்காக வந்து இந்த ஆறாயிரம் பேர் சேர்க்கும் போது இஷ்டத்துக்கு பேர் வந்திருக்கு. ஹெச் டபிள்யூ கியூ இது ஏற்கனவே வந்து ராகுல் காந்தி அவர் ஒரு பட்டியல் கொடுக்கும்போது அதில் பார்த்துருந்தோம். போலி வாக்காளர் பட்டியலில் வந்து பேர் நேம்லாம் வந்து ஏபிசிடி கியூஎஃப்ஜி அந்த மாதிரி இருந்த மாதிரி புதுசாக வந்து சேர்த்துருக்காங்க. அட்ரஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே அட்ரஸ் இருந்திருக்கு. பல பேரோட முகவரி வந்து ஒரே முகவரியாக இருந்திருக்கு. ஸோ இப்படி கர்நாடகாவோட ஆலந்த் தொகுதியில் சட்டவிரோதமாக பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மகாராஷ்டிராவில் ரஜோரியில் சட்டவிரோதமாக பெயர்கள் வந்து ஆட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ரெண்டையும் பண்ணது யாரு அப்படின்னா தனிநபர்கள் இதை பண்ண முடியாது. இன்னும் சில இடங்கள்ல அவங்க ஆட் பண்ண அந்த டேட்டாஸ் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு செகண்ட்ல ரெண்டு பேர் ரெண்டு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. இது வந்து மனிதர்களால் செய்ய முடியாது. இது வந்து பின்னாடி வந்து ஏதோ வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ரன் ஆயிருக்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. இதை பின்னாடி பண்ண யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஒரு ஆளுக்கு தெரியும். அது யார் அப்படின்னா இந்தியாவோட தலைமை தேர்தல் அதிகாரியான ஞானேஷ்குமாருக்கு தெரியும் அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காரு ராகுல் காந்தி. இதுக்கான பதிலை வந்து அவர் சொல்லி ஆகணும். இதுக்கு வந்து ஒரு வாரம் நாங்கள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளர இந்த வேலை யார் பண்ணது, சட்டவிரோதமாக பெயர்கள் நீக்க முயற்சித்தது யாரு, அதே போல ரஜோரியில ஆட் பண்ணவங்க யாரு அப்படிங்கிற தகவலை வந்து ஒரு வாரத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி வந்து ஒரு கெடு விதிச்சிருக்காரு. இதுக்கு இடையில வந்து ராகுல் காந்தியோட பிரஸ் மீட் முடிஞ்ச கொஞ்ச நேரத்தில் அதிரி பதறி வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி சொல்றதுல வந்து உண்மை கிடையாது, அப்படி யாரெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து வாக்காளர் பட்டியல் பட்டியலிருந்து வந்து யாரும் நீக்கிட முடியாது, அப்படி ஒரு ப்ரொசீஜரே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து அடடே ஆச்சரியக்குறிங்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆமா அப்படி ஒன்று நடந்துச்சு, ஒரு அனானிமஸாக வந்து இந்த மாதிரி வாக்காளர் பட்டியலேருந்து பேர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க, அது குறித்து வந்து விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். அதைத்தான் அவரும் சொன்னார். ராகுல் காந்தி சொன்னதுமே என்னன்னா இந்த மாதிரி தூக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கான காரணம் தான் அவர் கேட்டார். இவங்க என்னன்னா அப்படிலாம் நடக்கலை முதல் பாயிண்ட்ல சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க, ஆமாமா நடந்துச்சு, அதை பத்தி விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்னு நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம், நீங்க இந்த டீடைல்ஸை கொடுங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பதினெட்டு மாசம் கிராஸ் ஓவர் ஆயிருச்சு, இன்னேர வரைக்கும் டீடைல்ஸ் வந்து சேரல அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு. ஏற்கனவே வாக்கு திருட்டை பத்தி ராகுல் காந்தி பேசியிருந்த போது இது சம்பந்தமா செய்தியாளர்களை சந்திச்சிருந்த ஞானேஷ்குமார் எந்த கேள்விக்குமே வந்து டேரக்டா வந்து பதில் சொல்லலை. அவர் வந்து ஒரு மலுப்பனான பதில் தான் சொல்லிட்டு போயிருந்தாரு. ஸோ இப்பயும் ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான ஒரு தெறிப்பான வந்து பதில்களை வந்து சொல்லுவாரா, இல்லை இதற்கான எதிர்வினைகளை வந்து வழக்கம் போல பிஜேபி சைட்லேருந்து நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.